பிரியமானவர்களே, காலை நேர மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதாக என்று வாழ்த்துகிறேன். இந்த நாளில் கர்த்தர் நமக்கு தருகிற மன்னா என்ன? ஒரு வாக்கு தத்தம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் 23வது அதிகாரம் 25வது வசனத்திலே நான் வாசிக்கிறோம். என்ன வாக்கு தத்தம்? உன் வாழ்க்கையில நான் அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிப்பேன், வியாதி உன்னை விட்டு விலக்குவேன். கடந்த செய்தியில பார்த்தோம், அப்பம் என்பது ஒரு உணவு என்று சொல்லி நாம் பார்த்தோம். இப்போ ஆண்டவர் நாம் சாப்பிடுகிற உணவை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். பொதுவாக உலகத்தில் சொல்லுவாங்க, இப்போ உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. நிறைய வியாதிகளுக்கு காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு தான் அப்படின்னு பொதுவாக சொல்லப்படுகிறதை நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். நம்ம சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆகி சாப்பாடே விஷமாக மாறக்கூடிய விதத்திலே ஆகி போய் விடுகிறது. ஆகவே உணவில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் நமக்கு தேவையில்லாத வியாதிகள் வராதபடி கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய சரீரத்திலே ஆரோக்கியத்தையும் தீர்க்காயுசு தந்து வழி நடத்துகிறவர் கர்த்தர். அதனால தான் ஆண்டவர்கள் சொல்றாரு, அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன். ரெண்டுமே உணவு தான். அப்படி ஆசீர்வதிக்கிறதுனால வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன். அந்த உணவு நமக்கு தீமையாய் மாறிவிடாதபடி நம்ம ஜெபத்தோடு செய்ய வேண்டும். சிலர் வீட்டில் சாப்பிடும் போது தான் சோத்தனம் பண்ணணும், கடையிலெல்லாம் அப்படி இல்லை அப்படி சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. வீட்டை விட கடையில் தான் ரொம்ப ஜெபம் பண்ணணும். ஆகவே கடையில் என்ன எண்ணெய் போடுறான், அவன் எப்போ உள்ள உணவை சும்மா ஃப்ரை பண்ணி எப்போ கொண்டு வந்திருக்கானா ஒன்றும் தெரியாது. அதனால நிறைய அந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு என்று சொல்கிறோமே, விரைவு உணவு, அதனால தான் நிறைய வியாதிகள் சரீரத்தில் வருகிறது. இனிப்பு, உப்பு, கொழுப்பு, இந்த மூணு பூவும் சேர்ந்து தான் நமக்கு ரொம்ப பிரச்சனையை சரீரத்தில் கொண்டு வந்துடுதுன்னு சொல்கிறாங்க. அவை ஒருத்தர் சொன்னார், வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் அது உங்கள் சரீரத்துக்கு தொல்லையாக மாறிடும், அதனால் வெள்ளையாக இருக்கிற உணவெல்லாம் கொஞ்சம் நீங்கள் பார்த்து சாப்பிடுங்கன்னு சொன்னார். வெள்ளைன்னா சீனி வெள்ளை, அரிசி வெள்ளை, இப்படி உப்பு வெள்ளை, இப்படி ஒன்று ஒன்றா பாருங்கள். அவை இதில் எல்லாம் ஆபத்துகளை உண்டாக்கக்கூடிய காரியம் இருக்கிறது. அவை இந்த வெள்ளையாக இருக்கிற உணவெல்லாம் பார்த்து சாப்பிடுங்க, இல்லைன்னா அதுவே தொல்லையாக மாறின மாதிரி. அப்படி தொல்லையாக மாறாதபடி பார்த்து சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க, தேவையான அளவு சாப்பிடுங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ ஜபத்தோடு சாப்பிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஆரோக்கியம் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, நீ தந்திருக்கிற நல்ல இந்த வாக்குத்தத்த வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னை விட்டு விலக்குவேன் என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவர், நாங்கள் சாப்பிடுகிற உணவுகளை ஆசீர்வதியும்பா. நாங்கள் ஆரோக்கியமாய் வாழ, வியாதிகளுக்கு நீங்கி வாழ கர்த்தர் கிருபை தாருமாப்பா. இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து இந்த ஆசீர்வாதத்தை, சுகத்தை எடுத்துக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.